அவங்க கொடுத்தாலும் கடைக்காரங்களோ யாரோ சிறு வியாபாரிகள் கொடுத்தாலும் வேண்டாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன், கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மழை காலத்துக்கு பொதுமக்கள் பயப்பட வேணாம். அடுத்த கட்டம் என்னன்னு கொசு வந்தாச்சு. அடுத்த மழை வந்தாலும் இந்த ஏரியாவில் வந்து தான் தண்ணி கட்டும் நாங்கள் ஒரு ஆய்வு பண்ணியிருக்கோம், நானும் ஆணையாளர் அவர்களும். அதுபடி நடைபெற்றுட்டு இருக்குது. இப்போ வந்து மோட்ரு வந்து இல்லாமல் எல்லாம் கிராவிட்டியும் இருக்குது, பூஸ்ட் பம்ப் சப்போர்ட்டுக்கு மோட்ரு இருக்குது. சில இடத்துல வந்து கரண்ட் போனாலும் ஜென்ரேட்டர் மூலிமா ஓடுறதுக்காண்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாலை பேச்சஸ், அதாவது நிறைய இடத்துல நம்ம கிட்டத்தட்ட 4000 சாலை போடப்பட்டுள்ளது. அதில் வந்து பைப் லைனுக்காண்டி தோண்டியிருப்போம். புதியதாக வீடு கட்டுறவங்க பைப் லைன் எடுத்திருப்பாங்க. அந்த சாலையெல்லாம் பேச்சஸ் போட்டுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 4 சோனில் முடிஞ்சது. எங்கெங்கெல்லாம் தெரியுமோ பொதுமக்கள் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கால் சென்டர் மூலிமா தகவல் தெரிவித்தால் நடவடிக்கை எடுக்க போகிறோம். அதே மாதிரி யூஜிடி லைனு பொங்குனாலும் நீங்கள் உடனடியாக அந்த ஆன்லைனில் தெரிவித்தா நம்மளோட மாநகராட்சி பணி உங்களை வீடு தேடி வரும்னு தெரிவித்துக் கொள்ளி இப்போது வர எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் போவோம். வரிசையாக ஒன்று ஒன்றா வரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். உட்காருங்க. டிபிசி சொல்கிறோம்ல, டெங்கு கள பணியாளர்கள் அவங்க மூலியமாக மேல் ஒருத்தர் இருக்காங்க, ஃபீமேல் ஒருத்தர் இருக்காங்க.
எப்பா, பின்னாடி சாஞ்சிட போறாங்க, நில்லுங்க.
இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அந்த பணியை வீடு வீடாக போயிட்டு இருக்காங்க. இது போக நம்ம எஸ்ஐ, எஸ்ஓ 3 டிவிஷனாக பிரிஞ்சிருக்கோம். அது நல்லாவே கட்டுக்குள்ளே இருக்குது. இன்னும் ஒரு இன்னைக்கு வரைக்கும் வந்து 80% கவர் ஆகிருக்கு, 100% கவர் ஆயிரும். ஆனால் தொடர்ந்து நம்மளோட ஜனவரி வரைக்கும் மழை முடிகிற வரைக்கும் கண்காணிப்பில் இருக்கும். அதில் எந்த பயமும் இல்லை. அது வந்து டெங்கு பரப்பக்கூடிய கொசு கிடையாது. சீசனுக்கு உருவானது கட்டுப்படுத்தியாச்சு. இருந்தாலும் மருத்துவ முகாம், பிரைமரி ஹெல்த் சென்டர் நம்ம அந்த பக்கத்தில் இருக்கிற மாதிரி 7 இருக்குது நம்ம மாநகராட்சிக்கு உட்பட்டது. அது மூலியமும் கண்காணிக்கும். அதுக்கப்புறம் நகர்நல அலுவலகம்னு சொல்லுவோம், அதில் சுகர் பிபி செக் பண்ணிக்கலாம். அது மூலமும் கண்காணிக்கும். நம்மளோட மீனவர் ஏரியாவில் 6, 7, 8 வார்டு, அதுக்கப்புறம் தண்ணி கட்டி கிடக்கிற 16, 17, 2, 3 வார்டில் எல்லாமே வந்து மருத்துவ முகாம் அங்கங்கே நடத்தப்பட்டுள்ளது. இது போல் நிலவேம்பு கஷாயம் எங்கெல்லாம் பப்ளிக் கூடுவாங்களோ, நம்ம சோன் ஆஃபீஸு, நம்ம வேலை பார்க்குற சானிடரி ஒர்க்கில் வேலை பார்க்குற இடம், பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு, எந்த இடத்துலையும் முகாம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல போடப்படுது. அப்புறம் இந்த தண்ணி கட்டி கிடக்கிற என் வேகன் லேண்ட் டேக்ஸில் வந்து ஆயில் பால்னு சொல்லுவோம். அதில் மருந்து கலத்தி ஆயில் இருக்கிறனால மேலே தான் மிதக்கும். அந்த கொசு வந்து தண்ணி மேலே தான் இருக்கும். அது ஒரு 85 இடத்துல போட்டிருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த வடக்கு மண்டலத்தில் மட்டும் நோட்டீஸ் வழங்கப்பட்ட காலிமனை வந்து 131 இது வரைக்கும் நாங்கள் ஓனரை கண்டுபிடிச்சி கொடுத்தது. அதையும் அடிக்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். குடியிருப்பு பகுதியில் உள்ள காலிமனை 4 வீடு இருக்கும், ஒரு வீடு விட்டு இருக்குது, 157. மொத்தம் வந்து 421 ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கு. அந்த தண்ணியை எடுக்கிறதுக்கும் நம்மளால் முடிஞ்சது. இப்போ வந்து நிலத்தடி ஊற்றுலாம் மாநகராட்சி வாகனம் மூலமாக எடுப்போம். ஆனால் இதே மாதிரி 4 சோன்லையும் நடைபெற்றிருக்குன்னு சொல்லி 4 மண்டலத்தில். நன்றி. எந்த ஏரியா உங்களுக்கு? வடக்கு மண்டலம் தான். வீடு ராஜேஷ் கண்ணா உண்டா?
ஆமாங்க,
வீடு சேர்த்துருக்கமா 8 தெருவில்.
நார்மலாக இருக்கிறதான் தவறாக இது பண்ணியிருக்காங்க.
ஹவுஸ் நம்பர் 3 ஏரியா எங்கே இருக்கு?